ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட குரூப் டூ மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிங்கல்ல, டெஸ்ட் பேட்ச் போட்டிங்கல்ல, அந்த டெஸ்ட் பேட்சுக்கு எழுதின டெஸ்ட்டெல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக பார்த்தா எல்லா டெஸ்ட் பே டெஸ்ட்டும் சேர்த்து எங்கள் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ மொத்தத்துக்கு வந்து என்கிட்ட இருந்துச்சு, எல்லா டெஸ்ட்டோட பேப்பரும் சேர்த்து. எங்கள் வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு வீடு. அதில் என்னோடய புக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய இடத்த அடைச்சிட்டு இருந்துச்சு. நான் டெலிவரி ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ குழந்தைய வீட்டுக்கு கூப்பிட்டு வரோம் அப்படின்றதுனால எல்லா இடமும் டஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான புக்கை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற டெஸ்ட் பேப்பர் எல்லாத்தையும் தூக்கி கீழ் வீட்டில் தூக்கி போய் போட்டாங்க. அவங்க பரணையில் தூக்கி போட்டாங்க. அதை அவங்க வச்சுருக்காங்களா இல்லை கடையில் போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். அது இல்லாமல் என்னோடய பழைய லேப்டாப்பில் வந்து அந்த ஏபிஜே டெஸ்ட்டுக்கு வந்து அந்த இது பண்ணியிருப்போம்ல, அந்த ஸ்கேன் பண்ணி அனுப்பியிருப்போம்ல, அதில் ஒன்று ரெண்டு இருக்க மாதிரி ஞாபகம் இருக்குது. அது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்புறமா கொடுக்குறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் தேடின கிடைக்கல. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அதுக்காக தான் இது. அடுத்து முக்கியமான வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த குரூப் டூக்கு வந்து computer based test அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு டெமோக்காக ஒரு லிங்க் வந்து கொடுத்துருந்தாங்க. எத்தனை பேர் பார்த்துருந்தீங்க அப்படின்னு தெரியல, நேற்றே வந்துருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு கொஷின் சாரி நூறு கொஷினுக்கு வந்து டெஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு கொஷினுக்கு வந்து ஒன்றரை மார்க் அப்படின்ற மாதிரி போட்டிருந்துச்சு, computer based test அப்படின்னு சொல்லிட்டு. அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டெலகிராமில் சென்ட் பண்ணுறேன். நிறையா லிங்க் நீங்கள் எல்லாம் இந்த நேரம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். யாருமே பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு வந்து அந்த லிங்க்குள்ளே போயிட்டு எப்படி வந்து டெஸ்ட் எழுதணும் அப்படின்ற டெமோ வந்து உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே இதுக்காக ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம computer based test எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து பயப்பட தேவையில்ல. என்னென்னா நம்மளுக்கு ட நம்ம சும்மா ஒரு ஆன்லைனில் ஒரு டெஸ்ட் எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த டெஸ்ட்டும். ஓகேவா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் டெமோவை பார்த்துட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஓகேவா? எல்லா நிறைய பேருக்கு வந்து டெலகிராமில் வந்து பேர் என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னு கேட்டிருக்கீங்க. T N P S C Kalvi kudil competitive class அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி அடிச்சிங்கனாலே வந்து வரும். இதுதான் நம்மளோட டெலிகிராம் சேனல். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா group two A mains C B T demo test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்போம் பாருங்கள். அந்த லிங்க்குள்ளே போனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அது ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுக்கு எங்கே போகும் அப்படின்னா குரோமில் வந்து போயிடும். அங்கே போயிட்டு வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நிமிஷம் நெட் இல்லை.
லிங்க்குள்ளே போனீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து demo class அப்படின்றதுனால நம்ம ஒரு வேளை எக்ஸாம் டைமில் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து கேட்பாங்க. இது வந்து எக்ஸாம் டைமில் அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கோம், ஒரு இமேஜ்லாம் போட்டிருக்கோம். அந்த இடத்துல வந்து நம்மளோட ஃபோட்டோலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு நம்மளோட பாஸ்வேர்டு போட்டு சைன்இன் பண்ணுற டைம் தான் வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம சைன்இன் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அது வந்து வேறு காலம்குள்ளே போகுது. ஓகேவா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அங்கே இருக்கிற அட்வை அந்த இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு computer based test அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நூறு கொஷினுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? நூறு கொஷினுக்கு என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கொஷினுக்குமே ஆன்சர் வந்து பண்ணணும். ஒரு ஒரு கொஷினுக்கும் ஒரு மார்க் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் கொஷினில் ஏதாவது டவுட் இருக்குது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் இதுதான் வந்து ஃபைனல்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த வினாக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பாலினத்தவருக்கு வந்து கொடுத்துருப்பாங்களாம். அதோட வார்த்தைகள் இருக்குது அப்படின்னா தேவைக்கேற்ப அது பெண் பாலினத்தவருக்கும் அதே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு அது சாரி எழுதுறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற அறிவுரைகள் எல்லாத்தையும் கவனமாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அட் அ டைமில் ஒரே ஒரு கொஷின் மட்டும்தான் நம்மளுக்கு ஸ்க்ரீனில் வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா டைமர் வந்து மேலே எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி டைமர் வந்து காட்டிருப்பாங்க. டைமர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவே வந்து நம்ம வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருக்கணும், நான் வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்ட்டு. அப்படி இருந்தால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா? அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நூற்றி அறுபது நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தவங்க கொஷினை வாசிக்கணும், அதை இவங்க கேட்டு பதில் சொல்லணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு மட்டும் நூற்றி அறுபது நிமிஷம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எக்ஸாம் ஸ்டார்டிங்கில் நூற்றி இருபது டைமர் காட்டும், அதுக்கப்புறம் அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் வந்து கொஷின் நம்பர் பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நாலு டைப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நம்பர் ஒன்னுன்னு சொல்லி போட்டிருக்காங்களே, அப்போ வந்து நீங்கள் இன்னும் அந்த கொஷினை பார்க்கல அப்படின்னு அர்த்தத்துக்கு இந்த மாதிரி ஐக்கான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவே வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த கொஷினுக்கு நீங்கள் இன்னும் ஆன்சர் பண்ணலன்னு அர்த்தம். அதுவே க்ரீன் கலரில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது வந்து ஃபோர்த்து டைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டில் போ ரவுண்டில் பர்பிள் கலரில் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நீங்கள் என்ன அந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்றதுக்காக அப்புறமா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தள்ளிட்டீங்க அப்படின்னு அர்த்தமா. அதுவே இன்னொரு கொஷினில் ஃபைன்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதில் வந்து என்ன பண்ணீங்க, நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க, ஆனாலும் வந்து உங்களுக்கு டவுட்டு அப்படின்னு சொல்லி அதை வச்சுருக்கீங்க, கடைசியாக ஒரு வாட்டி நான் வந்து செக் பண்ணிக்கணும் அப்படின்னு. ஆனாலும் நீங்கள் ஃபோரில் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் இந்த கொஷினுக்கு இன்னும் ஆன்சர் பண்ணலை அப்படின்ட்டு இந்த கொஷினை நீங்கள் ஆப்ஷனில் அதே எக்ஸாமில் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மார்க் மைனஸ் ஆகிடும், அந்த ஒரு மார்க்கு. அதுவே இந்த அஞ்சு போட்டிருக்கு இல்லையா, அந்த மாதிரி போட்டிருக்குன்னா நீங்கள் ஏதோ ஒரு ஆன்சர் குறிச்சிருப்பீங்க, குறிச்சிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா பின்னாடி வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் டைம் ஆயிடுச்சுன்றதுனால அந்த கொஷினை பார்க்கலனா கூட உங்களுக்கு அந்த கொஷினுக்கான ஒரு மார்க் வந்து கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்ததா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இவ்வளோ தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மார்க் ஃபார் ரிவ்யூ அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு கொஷின் இருக்குன்னா அதில் வந்து நீங்கள் வந்து மறுபடியும் சரி பார்க்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லியிருப்பீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஸ்க்ரீனில் வந்து மேலே கீழே அம்புக்குறி, சைடில் அதுக்கெலாம் அம்புக்குறிலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசியாக வந்து நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம எந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கோம், எத்தனை கொஷின் ஆன்சர் பண்ணலை, பார்க்காத கொஷின் என்ன, சரி பார்க்கறதுக்காக திக் குறிப்பி வச்சது எவ்வளோ, பதில் அளிச்சுட்டு மறுபடியும் ரீசெக் பண்ணுறதுக்காக குறித்து வச்சது எவ்வளோ அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு மேலே வந்து காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அதுக்கப்புறம் வினாக்கள் வந்து ஒன்று ஒன்றா ஒன் டு ஹண்ட்ரட் வரைக்கும் ஏறு வரிசையில் ஒன்று ஒன்றா ஒரு கொஷின், அதுக்கப்புறம் அடுத்த கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஒரு எக்ஸாம் ஒரு ஒரு கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அது வந்து ஆன்சர் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணணும். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தாதான் அடுத்த கொஷினுக்கு போகும். நீங்கள் சேவ் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ண மாதிரி காட்டாது. ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் என்ன பண்ணணும், கொஷினை ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கணும். சரியா? அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க, ஆனால் அது தப்புன்னா நீங்கள் என்ன பண்ண, எப்படி அழிக்கலாம் அப்படின்னா கீழே வந்து கிளியர் ரெஸ்பான்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை எடுத்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொஷின் ஆன்சர் பண்ண கொஷினை வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கேன்சல் பண்ணிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாவது இமேஜ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த ஸ்க்ரோ ஸ்க்ரோலர் வந்து எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ஸ்க்ரோல் பண்ணி அங்கே போயிட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இமேஜ் வந்து ஜூம் பண்ணி காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரர் ஏதாச்சும் முறைகேட்டில் ஈடுபட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அது வந்து தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா I have read and understood அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு I am ready to begin அப்படின்னு சொல்லணும். பிகின் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட் கொஷின் ஸ்க்ரீனில் வந்து கொஷின் ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து உங்களுக்கு டைமர் வந்து ஆன் ஆகிடும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த இங்கே வந்து நம்மளுக்கு டைமர் காட்டுது பாருங்கள், நூற்றி இருபதுல ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ வந்து நூற்றி பத்தொம்போது புள்ளி ஐம்பது கிட்ட வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஷின் வந்து எப்படி காட்டுறாங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே வந்து நம்பர் ஆஃப் கொஷின் இங்கே இருக்குது. ம் சாரி இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் கொஷின் வந்து போயிட்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷினில் வந்து நான் ஸ்க்ரீனில் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு கொஷினுக்கு நான் இன்னும் ஆன்சர் பண்ணல அப்படின்றதுனால அது எந்த கலரில் இருக்குன்னா ரெட் கலரில் இருக்குது. சரியா? ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட் கொஷின் வந்து வாசிக்கணும். இப்போ வந்து நான் எதுவும் கொஷினை வாசிச்சுலாம் போடல, உங்களுக்கு டெமோக்காக சொல்கிறதுனால நான் அப்படி அப்படியே சும்மா குறித்து மட்டும் காட்டுறேன். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து கொஷின் ஃபஸ்ட் இருக்குது, செகண்ட் கொஷின் வந்து தமிழில் இருக்குது. அதில் நம்மளுக்கு இன்னொன்று இங்கே என்ன பார்த்துருக்காங்க அப்படின்னா கொஷின் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்சர் not noun வந்து எங்கே வேணால் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதும்போது நம்மளுக்கு அஞ்சாவது ஆப்ஷன் தான் பார்த்தீங்கன்னா ஆன்சர் not noun அப்படின்னு வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் அந்த அஞ்சு ஆப்ஷனில் எங்கே வேணால் ஆன்சர் not நவுன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இப்போ கொஷின் இங்கே இருக்கா, ஆன்சர் not noun வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்குது, விடை தெரியவில்லை அப்படின்ற கீ ஆப்ஷன் வந்து இதில் நம்ம ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றத கிளிக் பண்ணியிருக்கேன், ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. கிளிக் பண்ண உடனே நான் என்ன பண்ணணும்னா மார்க் ஃபார் ரிவ்யூ அப்படின்ற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணணும். இந்த மார்க் ஃபார் ரிவ்யூ பட்டன் இங்கே இருக்குது. முன்னாடி கொஷினுக்கு போனோம்னா ப்ரீவியஸ் பட்டன் இருக்குது. இப்போ நான் ஒரு ஆன்சர் பண்ணிவிட்டு அது வேணாம் அப்படின்னா கிளியர் ரெஸ்பான்ஸ் பட்டன் இங்கே இருக்குது. ஓகேவா? நீங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தாதான் நெக்ஸ்ட் காலமுக்கு போகுது. இப்போ நான் ரெண்டாவது கொஷின் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ரெண்டாவது கொஷினில் இப்போ ஏதாவது ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, மூட நம்பிக்கைக்கான மிக வீரியமான எதிர் மருந்து என்ன அப்படின்னா ஒரு ச அறிவியல் அறிவு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஆன்சரை வந்து குறிச்சிட்டு மார்க் ஃபார் ரிவ்யூ அப்படின்னு சொல்லி சாரி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்கணும். மார்க் ஃபார் ரிவ்யூ அப்படின்னா இந்த கொஸ்டின்ல ஏதோ டவுட் இருக்கு அப்படின்னு நம்ம அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தா நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு போகுது. சரியா? அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பொதுப்பட்டியலில் இடம்பெறவில்லை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் நம்ம ஏதோ ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன பண்ணணும், சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எத்தனை கொஸ்டின் வேணா அட்டன் பண்ணலாம். அடுத்து நீங்கள் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து நீங்கள் ஏற்கனவே கொஸ்டின் இப்போ ஆன்சர் பண்ணாமல் விட்டுருக்கீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போயிட்டு அந்த கொஸ்டினை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து வருது. சரியா? அடுத்தது இப்போ நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் அது வந்து ஒரு இருபத்தொன்னாவது கொஸ்டின் வந்து அப்ளை ப அட்டன் பண்ண போறீங்கன்னா நேராக மேலே போயிட்டு டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு வந்து போகுது. இதுலேயே வந்து கம்ப்யூட்டர் அப்படின்னும் போது இங்கே செல்போ செல் அப்படின்றதுனால நம்மளுக்கு ப்ரிவியூ நெக்ஸ்ட் பட்டன்லாம் வந்து நம்ம இங்கே டச் பண்ண வேண்டியிருக்கு. லேப்டாப்னும் போது இந்த ஆரோ மார்க் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் செகண்ட் கொஸ்டினுக்குலாம் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா ஒரு ஒரு கொஸ்டினுமே சேவ் பண்ணி நெக்ஸ்ட் கொடுக்கணும். இப்போ நான் எக்ஸாமை முடிச்சிட்டேன் அப்படின்னு வச்சுக்கலாம். நான் முடிச்சிட்டேன் அப்படின்னும் போது சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு கடைசியாக நான் நூறு கொஸ்டினும் முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த இடத்துல சப்மிட்னு ஒரு பட்டன் இருக்கு. அப்போ அந்த சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் ஆகிடும். ஒரு வேளை சப்மிட் கொடுக்கும்பொழுது எனக்கு என்ன சொல்லுது அப்படின்னா நான் வந்து நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாமல் இருக்கு இல்லையா, அதனால அது என்ன சொல்லும் அப்படின்னா இந்தந்த கொஸ்டினுக்குலாம் நீங்கள் இன்னும் ஆன்சர் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ரிமைண்ட் பண்ணுறாங்க. நான் நேற்று எழுதி பார்க்கும்போது பார்த்தேன்.
ரிமைண்ட் பண்ணுறாங்க. அப்போ மறுபடியும் நம்ம உள்ளே போயிட்டு எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணியே ஆகணும். கண்டிப்பாக நூறு கொஷினுக்கும் நம்ம ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், எக்ஸாம் முடிஞ்சுது அப்படின்னு அர்த்தம். ஒரு வேளை நூற்றி இருபது நிமிஷம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து இன்னும் ஒரு கொஷினும் ஆன்சர் பண்ணாமல் ஒரு பத்து கொஷின் இருபது கொஷின் விட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த டைமும் என்ன ஆச்சுன்னா எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே வந்து என்ன ஆகிடும்னா ஸ்க்ரீன் வந்து லாக் ஆகிடும். சரியா? அவ்வளோதான். கண்டிப்பாக எல்லாருமே இதை வந்து ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம இதுக்கு முன்னாடி யாருமே கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எழுதலை அப்படின்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து நோக்கம் ஆப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெஸ்ட் வந்து நிறையா வச்சுட்டு இருக்காங்க. எல்லா எல்லா கொஷினுக்குமே வந்து நம்ம சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் அதில் இருக்கும். அந்த மாதிரி கொஷின்லாம் நீங்கள் இப்போலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.